மொழிப் போர் தியாகிகள் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. சென்னை நடராஜன், கும்பகோணம் தாளமுத்து, சிவகங்கை ராஜேந்திரன், மயிலாடுதுறை சாரங்கபாணி என பல நூறு பேர் ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் தமிழ் மொழியை காக்கவும் தங்களது உயிரை நீத்துள்ளனர். இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் 1960களில்தான் உச்சத்தை எட்டினாலும் 1930களிலேயே தொடங்கிவிட்டது. அனைத்து பள்ளிகளிலும் ஹிந்தி கட்டாய பாடமாக்கப்பட்டுள்ளதாக 1938ஆம் ஆண்டு ராஜாஜி தலைமையிலான சென்னை மாகாண அரசு அரசாணையை வெளியிட்டது. இதனை எதிர்த்து பெரியார், மறைமலை அடிகளார் உள்ளிட்டோர் வழிகாட்டுதலின் பேரில் போராட்டம் வெடித்தது. போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்ற நடராஜன் உடல் குன்றி சென்னை சிறையிலேயே உயிரிழந்தார். மொழி போராட்டத்தின் முதல் பலி அவர்தான். அதனைத் தொடர்ந்து கும்பகோணத்தைச் சேர்ந்த தாளமுத்துவும் சென்னை சிறையிலேயே உயிர் நீத்தார். நடராஜன், தாளமுத்துவின் உயிரிழப்பை தொடர்ந்து போராட்டம் தீவிரமடைந்ததால் ஹிந்தி பயிற்று மொழி தொடர்பான அரசாணை 1940ஆம் ஆண்டு திரும்ப பெறப்பட்டது. ஆனால் 1965இல் இந்திய ஆட்சி மொழியாக ஹிந்தி மட்டுமே இருக்கும் என்று பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி தலைமையிலான காங்கிரஸ் அரசின் அறிவிப்பால் மீண்டும் போராட்டம் உருவானது. அண்ணா தலைமையில் திமுகவின் போராட்டம் உக்கிரமானது. இதில் தீக்குளித்தும் குண்டடிப்பட்டும் மாணவர்கள், இளைஞர்கள் பலர் உயிரை விட்டனர். போராட்டத்தின் நெருக்கடி அதிகரிக்கவே வேறு வழியின்றி ஹிந்தியுடன் ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடரும் என்ற முடிவுக்கு காங்கிரஸ் அரசு வந்தது. இதனால் மாணவர்களின் 50 நாள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. போராட்டத்தின் தாக்கத்தால் 1967ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டு திமுக ஆட்சியை பிடித்தது. அதன் பிறகு 50 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆட்சி அமைக்க அடித்தளம் இட்டதே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.